<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. மிகினும் குறையினும் நோய்செய்யும் நூலோர் வளிமுதலா எண்ணிய மூன்று. அப்படின்னா என்ன அர்த்தங்க? அதாவது மிகினும் அப்படின்னு சொன்னால் அதிகமானாலும், குறையினும் அப்படின்னா குறைந்தாலும், நோய் செய்யும் அப்படின்னு சொன்னால் நோய் வரும். அதாவது இந்த விஷயம் வந்து குறைஞ்சாலும் நோய் வரும், அளவுக்கு அதிகமானாலும் நோய் வரும். அது எது? ஒரு மூன்று விஷயத்த சொல்கிறார் வள்ளுவர். என்ன பார்த்தீங்கன்னா, வலி அப்படின்னு சொல்லக்கூடியது வாதம். அதாவது வாதம், பித்தம், கபம், இந்த மூன்றும் வந்து அளவுக்கு அதிகமாக போனாலும் நோய் வரும், குறைஞ்சாலும் நோய் வரும் அப்படின்னு வள்ளுவர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பு சொல்கிறார். சரிங்களா? அப்போ வலி அப்படின்னு சொல்கிறது வாதம், வாயு, காற்று, இந்த மாதிரி விஷயங்களை. பித்தம் அப்படின்னா நம்ம உண்ட உணவு செரிப்பது, பசி, தாகம், இதோடு தொடர்புடைய ஒரு விஷயம். கபம் அப்படின்னா சளி. சரிங்களா? இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணணும், ஒரு சரியான அளவில் நம்ம உடம்புல வச்சுருக்கணும், இல்லைன்னா நோய் வந்துடும் அப்படின்னு யார் சொல்கிறாங்க? நூலோர் சொல்கிறாங்க. மருத்துவ நூல்களை எழுதியவர்கள், மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அப்படின்ற கருத்தை நமக்கு யார் சொல்கிறா? வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.